கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. ஆனால் இது பற்றி போலீஸ் தரப்பிலிருந்து பத்திரிகையாளர்களுக்கு எந்த தகவலும் தெரிவிக்கப்படுவதில்லை. அதேபோல் தற்போது வெளியான ஒரு செய்தியில் கொடநாடு பங்களாவில் ஜெயலலிதாவின் அறை மற்றும் ஜெயலலிதா செல்லும் முக்கிய இடங்கள் அனைத்தும் அவரின் கைரேகையை வைத்தால் மட்டுமே திறக்கும் கதவுகள் அமைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. ஆனால் ஜெயலலிதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதே இந்த கதவுகள் அனைத்தும் அகற்றப்பட்டதாக எஸ்டேட்டில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் போலீசிடம் தெரிவித்துள்ளனர். இதுவே கொள்ளை அடிப்பதற்கு வசதியாய் அமைந்துவிட்டதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். SASIKALA குடும்பத்தினரின் அனுமதி பெற்று கொடநாடு பங்களாவில் கோவை சரக டிஐஜி தீபக் எம் தமோர் மற்றும் நீலகிரி எஸ்பி முரளிரம்பா தலைமையிலான போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். கொள்ளை சம்பவத்தின் போது படுகாயமடைந்த கிருஷ்ண பகதூரும் சிகிச்சை முடிந்து தற்போது எட்டாம் எண் கேட்டில் பகல் நேர பணியில் உள்ளார். அவரிடமும் போலீசார் விசாரணை நடத்தியதாக தெரிகிறது. பங்களாவை சுற்றியுள்ள பகுதிகள், கொலை நடந்த இடம் மற்றும் எஸ்டேட்டுக்கு செல்லும் அனைத்து வழித்தடங்களையும் போலீசார் சோதனை செய்ததாக தெரிகிறது. மேலும் ஜெயலலிதா மற்றும் SASIKALA வின் அறைகளிலும் சோதனை நடத்திய போலீசார் அங்கு உடைந்து கிடந்த பீரோ, சூட்கேஸ்கள் அனைத்தையும் வீடியோ பதிவு செய்துள்ளனர். இதையடுத்து அங்கிருந்த காவலாளிகளிடம் நடத்திய விசாரணையில் ஜெயலலிதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதே பங்களாவிலிருந்து CCTV கேமராக்கள் மற்றும் பயோமெட்ரிக் கதவுகள் அனைத்தும் அகற்றப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. கதவுகள் மற்றும் CCTV அகற்றப்பட்டதற்கான காரணங்கள் என்ன என்பது குறித்து எஸ்டேட்டை பற்றி அனைத்து விஷயங்களும் அறிந்த மேலாளர் நடராஜனிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அனைத்தும் தெரிந்த ஒருவரே இந்த கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றி இருக்க முடியும் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை செய்து வருவதாக தெரிகிறது. ஆனால் அங்கு என்ன இருந்தது என்பது குறித்து அனைத்து விஷயங்களும் தெரிந்த DINAGARAN உம் SASIKALA வும் வாயை திறந்தால் மட்டுமே உண்மைகள் வெளியில் வரும்.